என் ஃப்ரெண்ட்ஸ் அதை சொல்லும் போது இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு ப்ரீசியஸான ஒரு பொருள், அது ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு பொருள் மாதிரி எனக்கு அர்ஜென்ட்டா ஆகி வருது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடிடுவேன். ஓடி போய் ஜெர்சியை போட்டுக்கிட்டு நான் சுத்துனுக்கு ஊர் முழுக்க நான் சீனை போட்டுட்டு இருந்தது இன்னும் எனக்கு நல்லாவே ஞாபகத்துல இருக்கு. வந்து எம்ஆர்எஃப் பேட்ல அடிக்கிறது, இந்த உலகத்திலே பவர்ஃபுல்லான பேட் எம்ஆர்எஃப் பேட் தான் அப்படின்னு நினைக்கிறதும், மும்பை வந்து ஒரு டெவிலான டீம், அதை தோ தோற்கடிக்கிறதே ஒரு கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறதும், யார் எப்படி வேணா வாங்க, நாங்க வந்து லோக்கலான ஆளுங்க, இறங்கி அடிப்போம், ஐபிஎல்னாலே ஹீரோ சிஎஸ்கே தான் அப்படி அப்படி நான் அடி கல்ல அடிக்கிற ஒவ்வொரு அடியும் அந்த அட்டையில பட்டு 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 அந்த நோட்டோட அட்டையே கிழிஞ்சிரும். எம்ஐ விசஸ் சிஎஸ்கே ஒரு ஒன்பதரை மணி இருக்குங்க. எங்க அம்மா கிட்ட நான் கேட்கிறேன், இந்த மேட்ச் நான் பார்த்தே ஆகணும். நான் பள்ளியில படிச்சுட்டு இருந்த காலம், கோடை காலம் அப்படின்னாலே முழு பரீட்சையும் இந்த ஐபிஎல் போட்டிகளும் வந்துடும். அப்போ நான் பார்த்த அந்த கோடை காலம்ங்கிறது வேற. நானு மதியம் காலையில பரீட்சையை முடிச்சுட்டு மதியம் வந்து வீட்டுல உட்காந்து படிக்கணும்னு நோட்டை திறந்தா என்னால படிக்கவே முடியாது. மதியம் வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டு நான் நோட்டை திறந்து உட்காருவேன், என்னால படிக்க முடியாது. காரணம், நம்ம லீவுல எப்படிலாம் விளையாடலாம், யாரு கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படிலாம் விளையாடலாம், ஆஹ் ஐபிஎல் மேட்ச் எப்படி நடக்கும், யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற ninaivugal, அந்த தாட்ஸ்லயவும் என்னால படிக்க முடியாது. நான் வந்து லைப்ரரிக்கு போவேன் அடிக்கடி. ஏன் லைப்ரரிக்கு போவேன் அப்படின்னா, அப்போ வந்து இந்த செய்தித்தாள்கள்ல டோனியோட போட்டோ, கோலியோட போட்டோ இதெல்லாம் பெருசு பெருசா போட்டு வச்சிருப்பானுங்க ஒரு ரெண்டு பக்கம் முழுக்க. அதெல்லாம் அப்படியே லெட்டு எடுத்துட்டு போய் அதெல்லாம் அப்படியே கீச்சி அந்த போட்டோஸை மட்டும் எடுத்துட்டு வந்து வீட்டுல ஒரு நோட்டு போட்டு அந்த போட்டோஸ் எல்லாம் ஒட்டி வைக்க வைக்கிறதுங்கிறது எனக்கு ஒரு பேஷனா இருந்தது. அதுக்காக நான் அடிக்கடி லைப்ரரி போறதுங்கிறது வழக்கமாவே வச்சிருந்தேன். எங்க அம்மா கிட்ட வந்து நான் கேட்பேன், என்னால படிக்க முடியல, நான் லைப்ரரிக்கு போய் நியூஸ் பேப்பர் கொஞ்சம் படிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு சொல்லும் போது எங்க அம்மா சொல்லுவாங்க என்கிட்ட, லைப்ரரிக்கு நாளைக்கு பரீட்சையை வச்சுக்கிட்டு உன்னால அதையே படிக்க முடியல, நீ வந்து லைப்ரரிக்கு போய் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு வர போறியாக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நானும் ஒரு பத்து நிமிஷம் அடக்கிட்டு உட்கார்ந்து எப்படியா படிக்கணும்னு முயற்சி பண்ணுவேன். என்னால உட்கார கூட முடியாது. உடனே நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு அர்ஜென்ட்டா ஆய் வருது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடிடுவேன். ஓடி போய் நேரா லைப்ரரிக்கு போவேங்க. லைப்ரரிக்கு போய் உட்கார்ந்து அந்த நியூஸ் பேப்பரை திறந்து லெட்டால அந்த போட்டோஸ் எல்லாம் கிழிச்சு எடுத்து என் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வருவேன். அப்போ நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஐபிஎல் அட்டவணைங்கிறது வரும். போட்டிக்கான தேதிகள் எல்லாமே ஒரு பெருசா ஒரு நீளமான ஒரு ஷெட்யூலா கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து அப்படியே கிழிச்சு கொண்டு வந்து நான் வச்சுப்பேன். மறுநாள் போய் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அதை சொல்லும் போது இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு ப்ரீசியஸான ஒரு பொருள், அது ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு பொருள் மாதிரி நான் அதை பார்ப்பேன்.
அப்போ வந்து விராட் கோலி வந்து எம்ஆர்எஃப் பேட்ல அடிக்கிறது, இந்த உலகத்திலே பவர்ஃபுல்லான பேட் எம்ஆர்எஃப் பேட் தான் அப்படின்னு நினைக்கிறதும், மும்பை வந்து ஒரு டெவிலான டீம், அதை தோ தோற்கடிக்கிறதே ஒரு கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறதும், யார் எப்படி வேணா வாங்க, நாங்க வந்து லோக்கலான ஆளுங்க, இறங்கி அடிப்போம், ஐபிஎல்னாலே ஹீரோ சிஎஸ்கே தான் அப்படின்ட்டு சிஎஸ்கேக்கு ஒரு வெறித்தனமான சப்போர்ட் பண்ண ஃபேன்ஸ்ல நானும் ஒருத்தன் இருந்தேன். எங்க அண்ணனோட ஒரு ஜெர்சி இருந்தது. எங்க அண்ணன் கிட்ட சிஎஸ்கே ஜெர்சி ஒண்ணு இருந்தது, ஏர்செல் அப்படின்ட்டு போட்டிருக்கோம். அந்த ஜெர்சியை போட்டுக்கிட்டு நான் சுத்துக்கிட்டு ஊர் முழுக்க நான் சீனை போட்டுட்டு இருந்தது இன்னமும் எனக்கு நல்லாவே ஞாபகத்துல இருக்குது. நான் படிச்சுட்டு இருக்கும்போது நோட்டை எடுத்து ஒரு கல்லை மேல தூக்கி போட்டு அடிப்பேன். ரெய்னா மாதிரி நான் லெஃப்ட் ஹேண்ட்ல அடிக்க போறேன் அப்படின்ட்டு கல்லை தூக்கி போட்டு அடிப்பேங்க. அப்படி நான் அடி கல்லை அடிக்கிற ஒவ்வொரு அடியும் அந்த அட்டையில பட்டு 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 அந்த நோட்டோட அட்டையே கிழிஞ்சிரும். அவ்வளவு வெறித்தனமா நான் அந்த கிரிக்கெட் மேல பைத்தியமா இருந்த காலம். அப்போ நான் வந்து பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில மறக்கவே முடியாத மேட்ச்னா நான் அந்த மேட்சை சொல்லுவேன். சிஎஸ்கே வந்து அப்போ வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு ரீஎன்ட்ரி ஆனாங்க. முதல் மேட்ச் எம்ஐ விசஸ் சிஎஸ்கே. ஒரு ஒன்பதரை மணி இருக்குங்க. எங்க அம்மா கிட்ட நான் கேட்கிறேன், இந்த மேட்சை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு. எங்க அம்மா வந்து என்னைய விடவே இல்லை. எப்படியாச்சும் பார்க்கணும் அங்க ஆவல்ல, உங்க கால்ல விழுகாத குறையா, ஏன் கால்ல விழுந்து நான் கெஞ்சுறேன், பைத்தியம் மாதிரி எனக்குள்ள நானே புலம்பிக்கிறேன், பரிதாபத்துக்குரிய ஒரு பிறவியா நான் என்னைய அப்போ காட்டிக்கிட்டேன். அந்த மேட்சை எப்படியோ வேற வழியே இல்லாம எங்க அம்மாவும் என் கையில ரிமோட்டை கொடுத்துட்டாங்க. அந்த மேட்சை நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். சிஎஸ்கே தோக்குற நிலைமையில இருக்குங்க. மேட்சை பார்க்க முடியல, ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டேன். மறுநாள் ஸ்கூலுக்கு போய் நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது சிஎஸ்கே ஜெயிச்சிருச்சுன்னாங்க. எப்படான்னு பார்த்தா கேதார் ஜாதவ் அந்த மேட்ச் அடிச்சிருக்கிறாருங்க. கேதார் ஜாதவ் அடிச்சு ஜெயிக்க வச்சாரு. ஆனா அந்த மேட்சுக்கு அப்புறம் அவர் இன்ஜுரி ஆயிட்டாரு. அப்படி வெறித்தனமான நான் பார்த்த மேட்சுகள் எல்லாமே இன்னமும் இருக்குது. அப்போ வந்து நான் ஐபிஎல் அவ்வளவு தீவிரமா பார்த்துட்டு இருந்தேன். இப்போ சிஎஸ்கே மேட்ச்னா கூட நான் அவ்வளவு ஈடுபாடோட பாக்குறது இல்லை. அப்போ நான் பார்த்த ஐபிஎல்லே வேற. அது ஒரு நினைவுகளா இருந்தது. அது ஒரு memories. Memories always a sweet.